கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
குருசினில் தொங்கியே குருதியும் வடிய கொல்கொதா மலைதனிலே நம் குருவேசு சுவாமி கொடுந்துயர் பாவி கொள்ளாய் கண் கொண்டு சிரசினில் முள்மூடி உருத்திட அறைந்து சிலுவையில் சேர்த்தையோ தீய திருக்கரங்கால்களில் ஆணிகள் அடித்தார் சேனை திரள் சூழ. பாதகர் நடுவில் பாவி நேசன் பாதகன் போல் தொங்க யூத பாதகர் பரிகாசங்கள் பண்ணி படுத்திய கொடுமைதனை சந்திர சூரிய சகலவான் சேனைகள் சகியாமல் நாணுதையோ தேவ சுந்தரமைந்தன் உயிர் விடும் காட்சியால் துடிக்கா நெஞ்சுண்டோ.
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதியில் இந்த நாளில் முட்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். நம்ம ஊரில் உள்ள முள் மரத்தை சீமை கருவேலம் என சொல்லுவாங்க. இது பொதுவாக வேலிக்காத்தான் என்றும் பரவலாக அழைக்கப்படுகிறது. இது வேளாண் நிலங்களையும் பிற வாழ்வாதாரங்களையும் நாசப்படுத்தக்கூடிய ஒரு கொடிய தாவரமாகும். அமெரிக்கா போன்ற பல வளர்ந்த நாடுகளில் வேளாண்மைக்கு எதிரான ஆபத்தான நச்சு தாவரமாக அறிவிக்கப்பட்டு வேளாண் கண்காட்சியில் மட்டுமே வைக்கப்படுகிறது. இஸ்ரேல் தேசத்தில் உள்ள முட்செடியின் பெயர் என்ன தெரியுமா?
சிசிபஸ் ஸ்பைனா கிறிஸ்டி என சொல்லுவாங்க. யதார்த்தமாக அதை கிறிஸ்துவின் முட்செடி, கிறிஸ்துவின் முள்மரம் என சொல்லுவாங்க. இந்த முள்மரத்தில் உள்ள முள் எல்லாமே 1.5 இன்ச் வர வளரக்கூடியது, மிகவும் கூர்மையானதாகவும் இருக்கக்கூடியது. முள்மர கிளைகள் சுமார் 10 அடி நீளத்தில் இருக்குமா, வளைத்தால் வளையக்கூடியது. அதனால்தான் கிரீடம் பின்ன முடிந்தது. இது இலையுதிர் மரம். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் இலையே இருக்காது. அதனால தான் முட்கிரீடத்தை செய்து இயேசுவின் தலையில் வைத்தார்கள். இதை மார்க் 15:17 முள்முடியை பின்னி அவருக்கு சூட்டி என படிக்கின்றோம். ரோம பேரரசர்கள் ஏளனம் செய்வதற்காக இப்படி செய்தாலும் சில ஆவிக்குரிய காரணங்கள் இருக்கிறது. வேதாகமத்தின் அடிப்படையில் இந்த முட்கள் 3 காரியங்களுக்கு அடையாளமாக இருக்கின்றது. முதலாவதாக முட்கள் சாபத்தின் அடையாளம். ஆதியாகமம் முதல் 2 அதிகாரங்களை படித்து பார்த்தால் தேவன் உண்டாக்கிய யாவுமே நல்லது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமை என்ற பாவத்திற்கு பின்பாக தேவன் சாபத்தை கட்டளையிட்டார். ஆதியாகமம் 3:18 அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என தேவன் சபித்ததை பார்க்கின்றோம். எபிரேயர் 6:8 முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது, சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு என தெளிவாக கூறுகின்றது. ஆகவே முட்கள் என்பது சாபத்தின் விளைவு என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த சாபத்தை சாத்தான் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ரோம போர் சேவகர்கள் மூலம் அதை நிறைவேற்றினான். ஆனால் இயேசு இந்த சாபத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு நம்மை சாபத்திலிருந்து மீட்கவே சாபத்தின் அடையாளமாக இருந்த முட்செடியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். கலாத்தியர் 3:13 மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என படிக்கின்றோம். ரெண்டாவதாக முட்கள் என்பது வேதனையின் அடையாளம். 2 கொரிந்தியர் 12:7 என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என பார்க்கிறோம். இது என்ன என அவர் தெளிவாக கூறாவிட்டாலும் நம் காலில் முள் குத்தினால் எவ்வளவு வலிக்கும் என தெரியுமல்லவா? தலையில் முள் குத்தப்பட்டதால் சரீர வேதனையை இயேசு அறிந்திருந்தார். இயேசுவின் நோக்கம் நம்முடைய எல்லா வேதனையிலிருந்தும் விடுதலை ஆக்குவதற்காகத்தான்.
ஏசாயா 53:5 நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என படிக்கின்றோம் அல்லவா? இயேசுவின் முட்கிரீடத்தினால் சிந்தப்பட்ட இரத்தம் நம்மை சரீர பிரகாரமாகவும் உணவு பூர்வமாகவும் குணமாக்குகின்ற வல்லமையை கொண்டது. மூன்றாவதாக, முட்கள் என்பது கவலையின் அடையாளம். மார்க் 4:18-19 வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றிய உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் என்று இயேசு கூறினார். இங்கு முட்கள் என்பது உலகத்தின் கவலைகளுக்கு அடையாளமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மத்தேயு 6:26 முதல் 34 வரை படித்தோம் என்றால் இயேசு இந்த கவலைகளை குறித்து பேசுகின்றார். என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள் என்று இயேசு கூறினார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிரான பெரிய ஆயுதம் கவலையை கொண்டு வருவதுதான். பிசாசுக்கு நன்றாக தெரியும், கவலையை கொண்டு வந்தால் பயம் வந்துவிடும். பயம் வந்தால் விசுவாசம் செயல்பட முடியாது. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம். இயேசுவின் தலையிலிருந்து சொட்டுகின்ற இரத்தம் நம்முடைய எல்லா கவலையையும் விடுவிக்க வல்லமையுடையது. ஏசாயா 53:4 மெய்யாகவே நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு சிந்திய இரத்தம் நம் வாழ்க்கையில் முள்ளாக காணப்படும் ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து போட வல்லமை உள்ளதாக இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, எந்த ஒரு தவறும் செய்யாத இயேசு கிறிஸ்து தன்னுடைய தலையில் முட்கிரீடத்தை ஏற்றுக்கொண்டார். மாறாக வெளிப்படுத்துதல் 2:10 ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என வாக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த தியாகத்தை நாம் புரிந்து கொள்வோமா?
பிரியமானவர்களே, போன வாரம் நம்ம பார்த்தோம் ஒரு பெண்ணின் ரோல் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. அந்த முக்கியத்துவத்தினால இப்போ ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு லைஃப் ஸ்டேஜ்லையும் நம்ம எப்படி பண்ணணுங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். போன தடவை நம்ம ப்ரெக்னன்சி பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிறப்பு, பர்த், அதுக்கப்புறம் ஏர்லி லைஃப், அதாவது பிறந்த உடனே இருக்கிற ஒரு சில மாதங்கள், வருடங்கள், அதில் நம்ம பெண் குழந்தையை எப்படி ப்ரொடெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த குடும்பத்தினுடைய ரியாக்ஷன் என்ன, ரெஸ்பான்ஸ் என்ன? எந்த குடும்பங்களில் பெண் குழந்தை பிறந்த உடனே உண்மையிலே சந்தோஷமாக அதை கொண்டாடுறாங்க, எந்த குடும்பங்களில் பெண் குழந்தை பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து, ஐயோ டௌரி கட்டணுமே, ஐயோ நான் எப்படி இவ்வளவு சம்பாதிக்க போகிறேன், ஐயோ நான் எப்படி கல்யாணம் நடத்தி வைக்க போகிறேன், இல்லைன்னா போதும் போதும் நான் இது எனக்கு 4வது பெண் பிள்ளை ஆயிடுச்சு, நான் என்ன பண்ண போகிறேன் இனிமே வேண்டாம் அப்படின்னு கூட சிலவங்களுக்கு பேர் வைக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள ஒரு பெண் குழந்தை பிறக்கும் பொழுது பாருங்க, அந்த குழந்தைக்கு கிடைச்சிருக்கிற அன்பு கிடைக்குமா? கிடைக்காது. இப்ப பெற்றோரிடத்திலிருந்து வர்ற அட்டென்ஷன் இது இல்லாமல் இருந்தா வர்ற அட்டென்ஷன் வந்து அந்த குழந்தைக்கு கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? அந்த குழந்தை பிறப்பிலிருந்தே அந்த குழந்தையோட லைஃப் ஸ்டோரி என்ன ஆகும்னா, யாருக்குமே என்னைய பிடிக்காது அப்படிங்கிறத முதல்ல இருந்தே சென்ஸ் பண்ணி வளர ஆரம்பிக்க போகுது. இது பின்னால் வர ரிப்பர்கஷன் இருக்கும். அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ், அவங்களுடைய ஆங்ஸைட்டி, அவங்களுடைய மூட் எல்லாத்தையும் பின்னால் வர இதை அஃபெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, பெண் குழந்தைன்னு பார்த்த உடனே அந்த குழந்தைய எடுத்து கையில் வச்சு பராமரித்து அந்த குழந்தையோட விளையாண்டு அந்த குழந்தைய ஐ கான்டாக்ட் நல்லா கொடுத்து அதை நல்லா நர்ச்சர் பண்ணுறது வந்து குறைந்து விட்டால் அப்போ நமக்கு ஃப்யூச்சரில் ஆட்டிசம் சிம்டம்ஸ் கூட வரலாம். ஏன்னா இதுவரை ஆட்டிசம்ங்கிறது ஒரு டிஸார்டர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த டிஸார்டரில் இருக்கிற சிம்டம்ஸ் என்னன்னு தெரியும். அண்ட் சென்சரி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், சோஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஐ கான்டாக்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ரொம்ப ரிஜிடாக ஸ்ட்ரக்சர் இருக்கலாம், ரெப்பிட்டேட்டிவாக சில திங்ஸ் பண்ண வேண்டியன்னு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஆட்டிசமில் இருக்கலாம். அது வந்து வராமல் இருக்கிறதுக்கு எப்படி தடுக்கணும், அது எதனால வருது அப்படின்னு தெரிஞ்சாதான் வராமல் இருக்கிறத தடுக்க முடியும் இல்லையா? அது இன்னும் நமக்கு யாருக்கும் தெரியாது. அதுக்கு ஜீன்ஸ் இருக்குதா, அது என்ன ஜீனுன்னு யாருக்கும் இன்னும் தெரியாது. ஆனால் ஆட்டிசமை தடுக்கிறதுக்கு சில இன்டர்வென்ஷன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு அதை ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன இன்டர்வென்ஷன்ஸ்னா, குழந்தைய பிறந்ததுலேருந்து நம்ம எடுத்து அந்த குழந்தைக்கு நல்லா நம்ம ஐ கான்டாக்ட் கொடுத்து நம்ம குழந்தைய அடிக்கடி தூக்கி வச்சு அது நல்லா அதுக்கு அந்த சென்சரி முதல்ல இருக்கிற நல்ல sensory touch, positive sensory touch எல்லாம் கொடுத்து ஒரு குழந்தைய வளர்க்கும் பொழுது ஆட்டிசம் வந்து பின்னால் வர்றது ரொம்ப குறைஞ்சிருதுன்னு ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுதான் அவங்க ஃபைண்டிங்ஸ். ஸோ ஒரு பெண் குழந்தைக்கு நீங்கள் ஃப்யூச்சர் மென்டல் ஹெல்த் ஆங்ஸைட்டியோ இல்லைன்னா டிப்ரெஷனோ இல்லைன்னா பின்னால் ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ ட்ராமாக்கோ அவங்களுக்குடைய சென்சிட்டிவிட்டியோ இல்லைன்னா பின்னால் ஆட்டிசம் வர சான்சஸோ எதை நீங்கள் தடுக்கணும்னு நினச்சாலும் அந்த முதல்ல அந்த பெண்ணை எங்க வாழ்க்கையில நீ ஒரு சந்தோஷமான கிஃப்டா வந்திருக்க, ஆண்டவர் உன்னைய எங்களுக்கு கொடுத்துருக்காரு, எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், இது ஒரு பொக்கிஷம். இது 4வது பெண்ணாலும் பரவாயில்ல, 6வது பெண்ணாலும் பரவாயில்ல, 7வது நாளும் பரவாயில்ல, இந்த குழந்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்த குழந்தை, இதை நான் எவ்வளவு அன்பு நான் காட்ட முடியுமோ காட்டுவேன். இந்த குழந்தைய நான் எப்படி பார்க்கிறேனோ இதுக்கு நான் நாளைக்கு ஆண்டவருக்கு வாக்கு கொடுக்கணும். அதனால என்னுடைய பெஸ்ட்டை நான் இந்த குழந்தைக்கும் செய்ய போறேன் அப்படின்னு நம்ம பெண் குழந்தைங்களை பராமரித்து அன்பு காட்டி வளர்த்தோம்னா நாளைக்கு இருக்கிற சமுதாயத்துக்கு நல்ல ஃபவுண்டேஷன் கொடுக்க போறோம். ஏன்னா நாளைக்கு அவங்க போய் நடத்துகிற குடும்பத்துக்கு அவங்க ஃபவுண்டேஷனாக இருக்க போறாங்க இல்லையா? நாளைக்குள்ள சமுதாயத்துக்கும் நாளைக்குள்ள பிள்ளைங்களுக்கும் எடுத்து கட்டுறது இன்னைக்குள்ள சின்ன பெண் குழந்தைகள். அதனால இன்றைக்கு இப்போ இந்த லென்ட் ஆரம்பிச்சிருக்கு. இந்த லென்த் காலத்துல பிறக்கிற குழந்தைகள், இந்த ரெண்டு காலத்துல சின்ன பிள்ளையா இருக்கிற குழந்தைகள் எல்லாவற்றையும் நம்ம மனசுல வச்சு பெண்களை எவ்வளவு அவங்களுக்கு வேல்யூ கொடுத்து அன்பு கொடுத்து நம்ம அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணி வளர்க்க முடியுமோ அதை செய்ய ஆரம்பிப்போம். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெண் குழந்தைக்காகவும் கர்த்தாவே நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் கூட கர்த்தாவே பெண்களாக நீர் இதுவரையும் பார்த்து பராமரித்து நடத்தினதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பெண் குழந்தைகளுக்கு கர்த்தாவே நாங்கள் எங்களால் முடிந்த அளவு எங்களுடைய எல்லா அன்பையும் அவர்கள் மேல் ஊற்ற கர்த்தாவே, எங்கள் பெண் குழந்தைகள் கர்த்தாவே கான்ஃபிடென்ஸோடும் தைரியத்தோடும் கர்த்தாவே I am enough, I am good enough அப்படி ஒரு ஆட்டிடியூடோட வளர அதற்கு நாங்கள் அந்த பிள்ளைகளை பாதுகாத்து அன்போடு வளர்க்க நீ எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. இன்றைக்கு உள்ள சின்ன குழந்தைகள் கர்த்தாவே நாளைக்கு சொசைட்டியின் பில்லர்ஸாக மாற அது கர்த்தாவே உம்மை சந்தோஷப்படுத்த நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. எங்கள் குழந்தைகளை கர்த்தாவே உம்முடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் தெபோராளை குறித்து பார்க்க இருக்கிறோம். இரண்டு தெபோராக்களை நாம் வேதத்தில் காணலாம். முதலாவது ரெபெக்காளின் தாதியாகிய தெபோராள் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது தெபோராளை நாம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் 5ஆம் அதிகாரத்திலும் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 32 முதல் 34ஆம் வசனம் வரையிலும் காணலாம்.
வேதத்தில் 10 முறை தெபொராள் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாதியை குறித்து 2 முறையும் நியாயாதிபதியான தெபொராளை குறித்து 8 முறையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரவேலரை சத்துருவின் கையிலிருந்து மீட்ட தைரியமான பெண்ணை குறிப்பிடுகிறது. நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின, இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின என்று பாடினர். நியாயாதிபதிகள் 4:23 கானானியரின் ராஜாவாகிய யாபீனை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தினார் என்று வேதம் கூறுகிறது. சிசராவையும் அவன் சேனையும் அழித்து போட்ட அந்நாளில் தெபொராளும் பாராக்கும் பாடின பாடல் இது. தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போனது, தாயாக எழும்பிய பின்பு கிராமங்கள் வாழ்வு கண்டது. 40 வருடங்கள் இஸ்ரவேல் அமைதலாய் இருந்தது. இஸ்ரவேலின் கிராமங்கள் வாழ்வு காண ஒரு தெபொராள் தேவைப்பட்டாள். அவள் அங்கு தாயாக எழும்பினாள். ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படி பாதுகாப்பாளோ அவ்வண்ணமாக எதிரியின் பிடிக்கு இஸ்ரவேலரை தப்புவித்தாள். கழுகிடமிருந்து தன் குஞ்சியை காப்பாற்ற ஒரு கோழி எப்படி அதனை துரத்தி விடுமோ அதுபோல சிசராவை விரட்டி அடித்தாள். இன்று இந்திய கிராமங்கள் வாழ்வு காண எத்தனையோ தெபோராக்கள் அவசியம். இந்தியா 80% கிராமங்களை உடையது. அக்கிராமங்கள் யாவும் வளமான அமைதியான வாழ்வு காண வேண்டும். நம்மையும் நமது நேரத்தையும் அதற்கென்று செலவிட நாம் முன் வர வேண்டும். நமது தேசம் கர்த்தரை அறிய அவர் சந்நிதியில் காத்திருப்போம். நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள் என்று கூறுகிறது. பொல்லாப்பானது என்று எதை குறிப்பிடுகிறார்கள் என்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தால் பட்டணத்தை அமைக்கும் பொழுது ஏற்கனவே அங்கே இருக்கும் மக்களை துரத்திவிட கர்த்தராகிய தேவன் உத்தரவு கொடுத்திருந்தார். ஆனால் 12 கோத்திரத்தாரும் பட்டணங்களை அமைத்துக் கொள்ளும் போது அங்கிருந்தவர்களை துரத்தி விடவில்லை. இஸ்ரவேலரின் மத்தியிலே அவர்களும் குடியிருந்தார்கள். நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, நீங்கள் இந்த தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் பலிபீடங்களை இடித்து விட கடவீர்கள் என்று சொன்னேன், ஆனாலும் என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்றும், நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரம் 17 கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள் என்றும், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் தங்கள் பிதாக்களை பார்க்கிலும் கேடாய் நடந்து கொண்டார்கள், முரட்டாட்டமான வழியிலே நடந்தார்கள் என்றும், நியாயாதிபதிகள் 3:6 அவர்களுடைய குமார்த்திகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமார்த்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை சேவித்தார்கள். இவ்வாறு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தபடியால் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் தேவன் கோபம் கொண்டு கானானியர் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் மிகவும் நெருக்கப்படும் போது தேவனாகிய கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார். நியாயாதிபதிகளோடு கூட கர்த்தர் இருந்து சத்துருவின் கைக்கு இஸ்ரவேலரை நீங்களாக்கி ரட்சித்து வந்தார். நியாயாதிபதி இறந்த பின் மறுபடியும் பொல்லாப்பானதை செய்து சத்துருவின் கையில் விழுந்தார்கள். எப்பொழுது யார் வந்து சிறைப்பிடித்து கொண்டு போவார்கள் என்ற பயத்துடன் வாழ்ந்து வந்தனர். ஆண்களை அழித்து பெண்களையும் பிள்ளைகளையும் ஆடு மாடுகளையும் தட்டுமுட்டுகளையும் சிறையாக கொண்டு போவார்கள். இந்தியாவும் இன்று அதே நிலையில் உள்ளது. சத்துருவின் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கின்றனர். எங்கு பார்த்தாலும் ஒழுக்கமின்மை, குடி, ஏமாற்றுதல், பொறாமை, லஞ்சம் போன்றவை நிறைந்து காணப்படுகிறது. ஒரு பெண்ணாய் தெபொராள் எவ்வாறு செயலாற்றினாள் என்று பார்ப்போம். அதே வேளையில் பாராக் என்ற ஒரு ஆண்மகனையும் குறித்து பார்ப்போம். பாராக் என்றால் இடிதாங்கி என்று அர்த்தம். விசுவாச ஹீரோக்களில் ஒருவனான அவனை குறித்து எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெபொராளை போன்று நாமும் தைரியமாய் உறுதியாய் எழும்பினால் கிராமங்கள் கர்த்தரை அறியும், ஒழுக்கமான வாழ்க்கை முறையும் அமையும். நம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் பிறர் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். ஒரு பெண்ணாக நாம் என்ன செய்யலாம்? பொதுவாக பெண் என்பவள் ஒரு பலவீன பாண்டமாக கருதப்படுகிறாள். ஒரு மூலையில் முடங்கி கிடக்க வேண்டியவள் என்ற நிலையும் இருந்தது. இன்று மாறி வருகிறது. ஒரு நாள் ரோட்டில் நடந்து சென்று கொண்டு இருக்கும்போது அருகில் 18 வயது பெண் போனில் பேசிக்கொண்டே போனாள். அவள் சொன்ன ஒரு வார்த்தை காதில் விழுந்தது. I don't like anyone questioning me. யாரும் என்னை கேள்வி கேட்பது பிடிக்காது என்றாள். வேதத்தில் காணப்படும் முதல் பெண் ஒரு கீழ்ப்படியாதவளாக, தண்டனைக்குரியவளாக காணப்படுகிறாள். சத்துருவால் ஏமாற்றப்பட்டாள், அதனால் சாபத்திற்குள்ளானாள். நம்முடைய தேவன் மன்னிக்கிற மறக்கிற தேவன். நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் இன்று எப்படி இருக்கிறோம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வெளிப்படுத்துதல் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரை அறிந்த நாளில் அவர் மீது நாம் வைத்த அன்பு இன்றும் இருக்கிறதா? அவருக்குள் நாம் இன்று எப்படி இருக்கிறோம்? வளர்ந்திருக்கிறோமா? ஆவியில் அனல் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களில், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்கிறார். அனல் என்பது தன்னை சூடாக்கி மற்றதையும் பற்றி கொள்ள செய்யும் தன்மையுடையது. காய்ந்த மரங்கள் இருக்கும் இடத்தில் தீ பிடித்தால் விரைவாக அருகில் உள்ள எல்லாவற்றிலும் பற்றி கொள்ளும். ஆவிக்குரிய அனலானது தன்னில் எரிந்து பிறரையும் பற்றி எரிய செய்ய வேண்டும். பிறருக்கு அதனால் நன்மை விளைய வேண்டும். பெயர் கிறிஸ்தவனாய் இருந்து போகாதபடிக்கு ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் கிறிஸ்துவுக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி செயல்பட்ட பெண்தான் தெபொராள். யோசுவாவுக்கும் இஸ்ரவேலிலே ராஜாவை நியமிக்கும் முன்னும் உள்ள இடைப்பட்ட நாட்களில் இஸ்ரவேலிலே நியாயம் விசாரித்த 16 நீதிபதிகளில் தெபொராள் 4வது நியாயாதிபதி.
தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் செயல்பட்ட ஒரே பெண். இவளது முன்னோர்களின் சரித்திரம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தெபொராள் என்றால் தேனி என்று அர்த்தம். தேனி சுறுசுறுப்பானது, எப்பொழுதும் ஏதாவது வேலை செய்து கொண்டே இருக்கும். பூவில் தேன் எடுக்கும், தனக்கு தேவையான கூட்டை கட்டும், எதிரிகளை விரட்டி தாக்கும் தன்மையுடையது. பெயருக்கு ஏற்றபடி சுறுசுறுப்பானவள். எப்பொழுதும் ஏதாவது வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பாள். தனது மக்களுக்கும் தன்னை நாடி வருவோருக்கும் தேன் போன்று இனிமையாக இருக்க வழி செய்தவள். கொடுக்கை கொண்டு எதிரியை விரட்டி துரத்தி அடிக்கும் தேனியை போன்று எதிரிகளை விரட்டி துரத்தி அடித்தாள். பூச்சி இனத்தில் தேனி அதிக புத்திசாலியானது. தெபொராளின் ஆவிக்குரிய அர்த்தம் ஒழுங்கான இயக்கம் என்பது. பழைய ஏற்பாட்டு பெண்கள் எல்லோரிலும் தெபொராள் அதிக புத்திசாலி. முதலாவது தெபொராளின் குடும்ப பின்னணி. தெபொராள் லபிதோத் என்பவரின் மனைவி. லபிதோத்தை குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. வார்டன் என்பவர் லபிதோத் ஒரு பலவீனமான மனிதன் என்றும் மோசேயை போன்று சாதுவான மனுஷனாய் இருந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். லபிதோத் என்றால் தீவட்டி அல்லது மின்னல் ஒளி என்று அர்த்தம். லபிதோத் என்ற பெயர் எபிரேய பாஷையில் பெண்பாலாய் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெபொராளின் திறமையை கண்டு உற்சாகப்படுத்தியவனாக இருக்க வேண்டும். கணவனது முழு ஒத்துழைப்பையும் பெற்ற பெண்ணாக தெபொராள் இருந்திருக்க வேண்டும். தெபொராள் எப்ராஹிம் மலை தேசமாகிய ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் உள்ள பேரீச்சை மரத்தின் கீழ் குடியிருந்தாள். எனவே அந்த பேரீச்ச மரம் அடையாளமானது. இவள் இஸ்ரவேலுக்கு தாயாக எழும்பினாள் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் மண வாழ்க்கையில் லபிதோத்திற்கு பிள்ளைகள் பெற்று தாயானதாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவள் அநேக பொறுப்புகளை வகித்தாள். ஒரு மனைவியாக, தீர்க்கதரிசியாக, நியாயாதிபதியாக, சேனாதிபதியாக, பாடல் ஆசிரியராக காணப்பட்டாள். அநேக தாலந்துகளுடன் தேவன் தெபொராளை ஆவிக்குரிய மனதுடன் மன உறுதியும் தைரியமும் தாழ்மையும் கீழ்ப்படிதலுடன் சேவை செய்யும் விசேஷித்த தன்மையுடைய பெண்ணாக எழுப்பியிருந்தார். தெபொராள் முதலில் லபிதோத்தின் மனைவி. மனைவியின் கடமைகள் என்ன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். பாழாய் போன கிராமங்களை புதுப்பிக்க தெபொராள் இஸ்ரவேலின் தாயாக எழும்பினாள். பொல்லாப்பு என்பது கர்த்தருடைய வாழ்க்கைக்கு கீழ்ப்படியாது நடத்தல் என்று பார்த்தோம். நாம் அனலுள்ளவர்களாய் கிறிஸ்துவுக்கென்று நாம் செயலாற்ற வேண்டும் என்றும் தெபொராளின் குடும்ப பின்னணியை அறிந்து கொண்டோம். தெபொராளின் தொடர்ச்சி வருகிற வாரம் வியாழன் அன்று நம்பிக்கை டிவியில் இரவு 8 மணிக்கு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நாங்கள் நியாயாதிபதியான தெபொராளை குறித்து தியானிக்க கிருபை செய்தீர். நன்றி ஐயா. இஸ்ரவேல் ஜனங்களை எதிரியின் பிடியிலிருந்து விடுவிக்க நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினீர். நன்றி ஐயா. அவ்வாறு தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட தெபொராள் மூலம் இஸ்ரவேலரை சிசேராவின் பிடியிலிருந்து விலக்கி மீட்டீர் என்பதையும் தியானிக்க உதவி செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒரு தேவனுடைய பிள்ளையான தெபொராளின் குடும்ப பின்னணியையும் இஸ்ரவேலை ரட்சிக்க தாயாக எழும்பினதையும் நாங்கள் தியானிக்க கிருபை செய்தீரே. நன்றி ஐயா. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
ஈட்டிய சேவகன் எட்டிய குத்த இறைவன் விழாவதிலே அவர் தீட்டிய தீட்சை குருதியும் ஜலமும் திறந்தோற்றோடுது பார். எருசலேமாதே வருகினி அழுது ஏங்கி புலம்பலையோ, நின் எருசலேம் அதிபன் இளமணவாளன் எடுத்த கோலமிதோ. குருசினில் தொங்கிய குருதியும் வடிய கொல்கொதா மலைதனிலே நம் குருவேசு சுவாமி கொடுந்துயர் பாவி
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.